கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு உரையாடி கொண்டிருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் நாம் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோபுவின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அவரோ வென்றால் ஒரே மனமாய் இருக்கிறார், அவரை திருப்பத்தக்கவர் யார்? அவருடைய சித்தத்தின்படியெல்லாம் செய்வார், அவருடைய விருப்பப்படியெல்லாம் செய்வார். அவரோ ஒரே மனமாக இருக்கிறார். அவருடைய இருதயத்தை நம் பக்கமாக திருப்புறது யார்? எப்படி அவருடைய இருதயத்தை திருப்புவீங்க? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்திலே நாம் ஒரு பக ஒரு பகுதியை நாம் பார்க்கிறோம். ஒரு வேத பகுதியை நாம் தியானிப்போம். அங்கே மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் நாம் பார்க்கும்போது, அங்கே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே பதினைந்தாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது, மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் அங்கே நான் பார்க்கும்போது, ஒரு கானானிய ஸ்திரீ, அவள் வந்து என் மகள் பிசாசினாலே கொடிய வேதனைப்படுகிறாள், ஆண்டவரே கொஞ்சம் வாங்கப்பா, கொஞ்சம் இறங்குங்க சுவாமி, என் வீட்டில் கொடிய வேதனை இருக்குது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பணம் இருக்கலாம், காசு இருக்கலாம், ஆஸ்தி இருக்கலாம், சொத்து இருக்கலாம், ஆனால் ஒரு கொடிய வேதனை இருக்குது. அநேகருடைய வீடுகளிலே கொடிய வேதனை இருக்குது இல்லையா? வேதனைக்கு மருந்து இல்லை, மருந்து இருந்தால் போய் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி போட்டுக்குவாங்க இல்லையா? வேதனைக்கு எங்கேயாவது மருந்து இருக்கா? வேதனைக்கு எந்த மருந்து இல்லை. அது சாதாரண வேதனை இல்லை, அது கொடிய வேதனை. கொடிய வேதனை. அந்த வீட்டில் பணம் இருந்து, ஆசை இருந்து, சொத்து இருந்தும் அநேக செல்வந்தர்கள் வீட்டில், அந்த திரையுலர்கள், இப்படி செல்வந்தர்கள், பெரிய ராஜாக்கள், இப்படி எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லாமல் வாழ்கிறாங்க. அந்த அம்மா வந்து இயேசுவை கூப்பிட்றாங்க. இயேசுவோ அமை அமைதியாக இருக்கிறார். அவர் ஒரே மனமாக இருக்கிறார். ஏன்னா நான் வந்து காணாமல் போன ஜனங்கள்கிட்டலாம் வந்திருக்கேன், உனக்காக நான் வரலாமா அப்படின்னு ஒரே மனதாக தான் இருக்கிறார். அவர் வந்து என்ன ஒரே மனதாக இருக்கிறார். என்னென்னா, நான் பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போடுறது நான் விரும்பலை அப்படிங்கிறார். இப்படி ஒரே நோக்கமாக இருக்கிறாரு, ஒரே மனமாக இருக்கிறார். ஆனால் இந்த அம்மா என்ன செய்கிறாங்க, ஒரே மனமாக இருக்கிற அவருடைய இருதயத்தை எப்படி திருப்புறது? ஆனால் அந்த இவர் இந்த அம்மா கூப்பிட்டுட்டே இருக்காங்க. சீசர்கள் வந்து அதட்டுறாங்க, பேசாம இருமா. அநேகர் நம்முடைய வாழ்க்கையில் அப்படிதான், இயேசுகிட்ட போக முடியாதபடிக்கு அநேகர் இடரெல்லாம் இருப்பாங்க, இடையூறு பண்ணுவாங்க. இயேசுகிட்ட நெருங்க முடியாதபடிக்கு பல சோதனைகள் வரலாம், பல இடையூறுகள் வரலாம். ஆனாலும் இந்த மகள் தொடர்ந்து கூப்பிட்டு கொண்டே இருந்தாள். அவருடைய இருதயத்தை எப்படியாவது என் பக்கம் திருப்ப வேண்டும், அதுதான் இவளுடைய நோக்கம். ஆனால் இயேசுடைய நோக்கம், நான் காணாமல் போன இஸ்ரவேல் வீட்டாருக்கு தான் வந்தேன், அப்படிங்கிறாரு. இவருடைய நோக்கம் அவருடைய இருதயத்தை திருப்பணும், அவருடைய நோக்கம் ஒரே மனமா மனா இருக்கிறார். இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளை தொடர்ந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா. உடனே இயேசு பார்த்து அவர் சொல்றாரு, நீ இப்படி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறியே, நான் என்னுடைய பிள்ளைகளுடைய அப்பத்தை எடுத்து நான் நாய்க்குட்டிக்கு போடுகிறது நல்லதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மெய்தான் ஆண்டவரே, அந்த மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை நாய்க்குட்டி தின்னுமே. ச்சே, என்ன டோட்டலாக அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவள் தன்னை தாழ்த்திட்டா, தன்னை தாழ்த்திட்டா, டோட்டலாக தன்னை தாழ்த்திட்டா. எவ்வளோ இடையூறுகள் சீசர்கள் தடுத்தாங்க. நான் காணாமல் போன இஸ்ரவேலர்கிட்ட தான் வந்தேன் அப்படின்னாங்க. நான் புறஜாதிகள்கிட்ட தான் வந்தேன், நான் என் பிள்ளைகளுக்காக தான் வந்தேன், புறஜாதி மக்களுக்காக நான் வரல அப்படின்னு சொன்னார். இவ்வளவு டெஸ்ட் வச்சும், நாய்க்குட்டின்னு டெஸ்ட் வச்சும் கூட அவள் சொன்னா, மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே என்று சொல்லி தன்னை தாழ்த்தினாள். உடனே இயேசுடைய இருதயம் அந்த மகள் மேலே திரும்பி விட்டது. அவரை திருப்பத்தக்கவன் யார்? அவருடைய சித்தத்தின்படியெல்லாம் செய்வார். உடனே அந்த மகளை பார்த்து சொன்னார். அந்த மகளை பார்த்து என்ன சொன்னார்னா, உன் விசுவாசம் பெரிது, உன் விசுவாசம் பெரிது அப்படின்னார். எல்லாவத்தை காட்டிலும் விசுவாசம் பெருசுமா, உன் விசுவாசம் பெருசுமா, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது போ. அந்நேரமே அவள் வீட்டில் இருந்த கொடிய வேதனை நீங்கினது. இன்றைக்கும் உங்கள் வீட்டில் இருக்க வேதனை நீங்கும். விசுவாசிக்கிறீங்களா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. உம்முடைய கிருபை நாளை நடத்தி வருகிறீர், இன்னும் நடத்துங்க. அவர்கள் தேவைகளை சந்திங்க. ஒரு குறைவில்லாமல் இதுவரைக்கும் நடத்துகிற கர்த்தர் இன்னும் நடத்துங்க. அவர்கள் தேவைகளெல்லாம் சந்திங்கப்பா, ஆசீர்வதிங்க. குடும்பத்தை வேலியெடுத்து ஒவ்வொருவரும் வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். இன்னைக்கு அவர்கள் விரும்புகிற காரியத்தை நீர் செய்தருள வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Thank you.